இந்தியாவின் முதல் செங்குத்து பாலத்துடன் அமைந்துள்ள புதிய பாம்பன் ரயில் பாலம் நாட்டுக்கு அர்ப்பணித்தார் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி.
நாட்டின் முதல் செங்குத்து தூக்கு பாலத்துடன் கூடிய வரலாற்று சிறப்புமிக்க பாம்பன் பாலத்தை பட்டு வேட்டி சட்டையில் பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் 6-ம் தேதி அன்று திறந்து வைத்து நாட்டுக்கு அர்ப்பணித்தார். ஆங்கிலேயர் ஆட்சிக் காலத்தில் அமைக்கப்பட்டு 1914-ம் ஆண்டு முதல் பயன்படுத்தப்பட்டு வந்த பாம்பன் ரயில் தூக்கு பாலமானது நூற்றாண்டுகள் கடந்து அடிக்கடி தொழில்நுட்ப கோளாறு, விரிசல் போன்ற பிரச்சினைகள் ஏற்பட்டதால் 2019-ஆம் ஆண்டு ரயில்வே மானிய கோரிக்கைகளின் போது பாம்பன் புதிய ரயில் பாலத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டு பழைய ரயில் பாலத்தின் அருகிலேயே புதிய ரயில் பாலம் கட்டுவதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி 2019-ஆம் ஆண்டு மார்ச் 1-ம் தேதி காணொலி காட்சி மூலம் அடிக்கல் நாட்டினார். இதன் பிறகு 5 மாதம் கழித்து 2019-ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 11-ஆம் தேதி பாம்பனின் புதிய ரயில் பாலம் கட்டுவதற்காக பூமி பூஜைகள் நடைபெற்று பணிகள் தொடங்கின. பல்வேறு இடர்பாடுகள் காரணமாக பாலத்தின் கட்டுமான பணிகள் சுணக்கம் ஏற்பட்டது. இந்த புதிய ரயில் பாலம் மொத்தம் 2078 மீட்டர் நீளமும் கடல் மட்டத்திலிருந்து 6 மீட்டர் உயரம் கொண்டு அமைக்கப்பட்டு 333 கான்கிரீட் அடித்தளங்கள், 101 தூண்கள், 99 இணைப்பு கார்டர்களையும் பொருத்தி அமைக்கப்பட்டிருக்கிறது. கப்பல்கள் கடந்து செல்ல பாலத்தின் நடுவே அமைக்கப்பட்டிருக்கும் செங்குத்து தூக்கு பாலம் இந்தியாவிலேயே முதல் செங்குத்து தூக்கு பாலம் ஆகும். இதற்கு விமான தொழில்நுட்பத்திற்கு பயன்படுத்தக்கூடிய அலுமினிய உலோக கலவை கொண்டு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த செங்குத்து தூக்கு பாலத்தின் உயரம் 27 மீட்டர், நீளம் 77 மீட்டர் ஆகும். இதன் எடை சுமார் 100 டன்கள் ஆகும். இதில் 700 டன் எடை கொண்ட ஹைட்ராலிக் லிப்ட் மூலம் இயக்கப்பட்டு 3 நிமிடத்திற்குள் செங்குத்து பாலத்தை மேல் நோக்கி தூக்கும், 2 நிமிடத்திற்குள் இறக்கும். செங்குத்து தூக்கு பாலத்திற்கு அருகிலேயே 2 மாடி கட்டிடத்தில் ஆபரேட்டர் அறை, டிரான்ஸ்பார்மர் அறை, மின்சார கேபிள் உள்ளிட்ட சாதனங்கள் வைப்பதற்காக அறைகள் கட்டப்பட்டுள்ளது. புதிய ரயில் பாலத்தில் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் பாம்பன் கடல் பகுதியில் 58 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசினால் புதிய ரயில் பாலத்தில் ரயிலை இயக்கக்கூடாது என ரயில்வே பாதுகாப்பு ஆணையகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இறுதியாக ஏப்ரல் 6-ஆம் தேதி ராம நவமி அன்று பாம்பன் புதிய ரயில் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்து நாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறார்.